புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் மதுபான கடை பரிசு கூப்பன் வழங்குவதன் மூலம் மது வாங்க தூண்டுவதாக கூறி அந்த பகுதி இளைஞர்கள் மதுபானங்களை தரையில் ஊற்றி பரிசு கூப்பனை தீயிட்டு கொளுத்தியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. ஏற்கனவே குடியிருப்பு பகுதிகள் தேவாலயம் அருகே இருப்பதால் இந்த தனியார் மதுபான கடையை அகற்றக் கோரி பல கட்ட போராட்டங்கள் நடைபெற்ற நிலையில் ஐநூறு ரூபாய்க்கு மேல் மது வாங்குபவர்களுக்கு வணிக திருவிழா பரிசு கூப்பன் வழங்கப்படுவதாக மக்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். புதுச்சேரி கலால்துறை துணை ஆணையரை கண்டித்து சாராய கடை உரிமையாளர்கள் கையில் விஷ மருந்து பாட்டிலுடன் கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. சாராய கடை நடத்தி வரும் உருளையன்பேட்டையைச் சேர்ந்த ஜனார்தனன் கலால்துறைக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகையில் ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாயை பாக்கி உள்ள நிலையில் அதனை செலுத்த ஆறு மாத காலம் அவகாசம் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கலால்துறை துணை ஆணையர் பிரான்சிஸ் மேத்யூஸ் சாராய கடைகளை இருபது சதவீதம் குறைத்து ஏலம் விடுத்துள்ளார். இதனால் நாற்பது லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டதால் விஷமருந்து பாட்டிலுடன் கலால்துறை அலுவலகத்தை சாராய கடை உரிமையாளர்கள் முற்றுகையிட்டனர்.
வியாபாரியை நசுக்கும் டிசி ஒழிக, வியாபாரி பணத்தை கொள்ளையடிக்கும் டிசி ஒழிக, டிசி ஒழிக.
ஓனரா எல்லாரும் அரெஸ்ட் பண்ண, இப்ப இருபது நாற்பது வியாபாரி எல்லாரும் அரெஸ்ட் பண்ணுவா, மொத்தமா எல்லாரும் அரெஸ்ட் பண்ணுவா. அவர் அவர் கடையை இருக்குது, அவரை போய் நீ மாதிரி இது பண்றீங்க.
தஞ்சையில் மழையால் பாதிக்கப்பட்ட நெல் மணிகளை ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கொட்டி விவசாயிகள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு வந்த விவசாயிகள் மழையால் பாதிக்கப்பட்ட நெல் மணிகளை தரையில் கொட்டி நூதன போராட்டம் நடத்தினர். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட நெல் மணிகளை மாவட்ட ஆட்சியரிடம் காண்பித்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.